நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group four Examinationக்கான syllabus detail தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ரல் தமிழ் மற்றும் ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு வந்து ரெண்டு இதில் கேட்பாங்க. பகுதி ஆ, அதாவது பார்ட் ஏ வந்து ஜென்ரல் தமிழ் தம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. பார்ட் பியில் வந்து பகுதி ஆவில் வந்து பொது அறிவு சம்மந்தப்பட்ட சிலபஸ் வந்து கேட்பாங்க. நம்ம ஜென்ரல் தமிழுக்கான சிலபஸ் வந்து முன்னாடியே வந்து நம்ம ஒரு வீடியோவில் விட்டுருக்கோம், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ பகுதி ஆவில் கேட்குற பொது அறிவு ஜென்ரல் ஸ்டடீஸுக்கான சிலபஸ் டீட்டெயில் தாங்க நமக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் வந்து பத்து டாப்பிக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து கேட்கப்படுங்க. பத்து டாப்பிக்கிலிருந்து இந்த பத்து டாப்பிக்கோட சப்டைட் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பொது அறிவியலில் வந்து எந்த மாதிரிப்பட்ட சப்டைட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், இயக்கவியலின் பொது அறிவியல் விதிகள், இசை விசை, அழுத்தம் மற்றும் ஆற்றல், அன்றாட வாழ்வில் இயந்திரவியல், மின்னியல், காந்தவியல், ஒளி, ஒலி, வெப்பம் மற்றும் அணுக்கரு இயற்பியலின் அடிப்படை கோட்பாடுகளும் அதன் பயன்பாடுகளும், தனிமங்களும் சேர்மங்களும், அனிம அமிலங்கள், காரங்கள், உப்புகள், பெட்ரோலிய பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், உலோகவியல் மற்றும் உணவியல் கலப்படம், உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிரினங்களின் வகைப்பாடு, பரிணாமம், மரபியல், உடலியல், ஊட்டச்சத்து, உடல் நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள், சுற்றுப்புற சூழல் அறிவியல், இந்த மாதிரிப்பட்ட டாபிக் பொது அறிவு சம்மந்தப்பட்ட டாபிக்கு. அடுத்தது நடப்பு நிகழ்வுகள் ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, அண்மை நிகழ்வுகளின் தொகுப்பு, தேசிய சின்னங்கள், மாநிலங்கள் குறித்த விவரம், செய்திகளின் இடம்பெற்ற சிறப்பு ஆளுமைகளின் இடங் இடங்களும், விளையாட்டு, நூல்களும் ஆசிரியர்களும், நலன்சார் அரசு திட்டங்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியின் முறைகளும், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மைக்கால கண்டுபிடிப்புகள், புவியியல் அடையாளங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள், இந்த மாதிரி பல டாப்பிக்கெல்லாம் வந்து நக நடப்பு நிகழ்வுகள் டாபிக் நீங்கள் கவர் பண்ணணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா புவியியல் டாபிக் பார்த்தீங்கன்னா, புவி அமைவிடம், இயற்கை அமைவிடம், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர் வளங்கள், ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் மன வன உயிரினங்கள், வேளாண் முறைகள், போக்குவரத்து தகவல் தொடர்பு, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், பேரிடர் பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம், இந்த டாபிக் எல்லாம் வந்து புவியியலில் வந்து கேட்கப்படும். நான்காவது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு. அதில் வர டாபிக் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான்கள், முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள், தென் இந்திய வரலாறு, இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையின் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, இந்த மாதிரிப்பட்ட டாபிக் எல்லாம் இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடில் வந்து கேட்கப்படுங்க. அஞ்சாவது டாபிக் பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சிகள் சம்மந்தப்பட்ட டாபிக் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ், இந்த மாதிரிப்பட்ட டாபிக்கு. கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள், தேர்தல், இந்திய நீதி அமைப்புகள், சட்டத்தின் ஆட்சி, பொது வாழ்வின் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை, பெண்களுக்கு அதிகாரமளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம், இந்த மாதிரிப்பட்ட டாபிக் எல்லாம் வந்து இந்திய ஆட்சியல் டாபிக்கில் வந்து கேட்கப்படும். இந்திய பொருளாதாரம் டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மா மதிப்பீடு திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கிடையான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி, பொருளாதார போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, ஊரக நலம் சார் திட்டங்கள், சமூக பிரச்சினைகள், மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, இந்த மாதிரிப்பட்ட டாபிக் எல்லாம் வந்து இந்திய பொருளாதாரத்தில் வந்து கேட்கப்படுங்க. ஏழாவது டாபிக் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம். அதில் பார்த்தீங்கன்னா தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ், தலைவர்கள் உருவாகுதல், பி ஆர் அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வ உ சி சிதம்பரனார், தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராசர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் மற்றும் பல தேச தலைவர்கள், தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள் மற்றும் இயக்கங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து கேட்கப்படுங்க. தமிழ்நாட்டின் மு எட்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்கால வரையிலான தமிழ் இலக்கியம். திருக்குறளில் பார்த்தீங்கன்னா மத சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமிக்கமும், சமத்துவம், மனிதநேயம் முதலானவை, சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளின் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள், இந்த மாதிரிப்பட்ட டாபிக் எல்லாம் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கத்தில் வந்து கேட்கப்படுங்க. ஒன்பதாவது டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம். இதில் பார்த்தீங்கன்னா சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும், சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள், தமிழகத்தின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், தமிழக புவியியல் கூறுகள், பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும், இந்த மாதிரிப்பட்ட டாபிக் எல்லாம் வந்து தமிழகத்தின் வளர்ச்சி நிறுவனத்தில் வந்து கேட்கப்படுங்க. நம்ம இப்போ இந்த பார்த்தா இந்த ஒன்பது டாப்பிக்கில் உள்ள கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பொது அறிவு டாப்பிக்கில் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கேட்கப்படுங்க. ஒரு கொஸ்டின் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் வச்சுங்க, எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்கப்படுங்க. பாக்கி இருக்கிற இருபத்தஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் வந்து கேட்கப்படுங்க. அதாவது திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் சம்மந்தப்பட்ட டாப்பிக்கில் வந்து கேட்கப்படுங்க. அதில் உள்ள டாபிக் நம்ம பார்க்கலாங்க. ஏபிசிடி அப்படி மூணு நாலு இதை பிரிச்சிருக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட மனத்திறன் சம்மந்தப்பட்ட கணக்குகள் சம்மந்தப்பட்ட டாபிக் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொது காரணி, மீச்சிறு பொது மடங்கு, விகிதம் மற்றும் விகிதாசாரம், தனிவட்டி, கூட்டுவட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, தருக்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை, இந்த மாதிரிப்பட்ட டாபிக் எல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் சம்மந்தப்பட்ட டாப்பிக்கில் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ என்ன பார்த்த இந்த பத்து டாப்பிக்கை வந்து நீங்கள் டீட்டெயிலாக நீட்டாக வந்து கவர் பண்ணிட்டீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் உங்களுக்கு நூறு கொஸ்டினுக்கு வந்து நூற்றம்பது மார்க் வந்து கன்ஃபார்மாக வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க் வாங்கிடலாங்க. இந்த TNPSC group four examination வந்து உங்களுக்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிற நிலையில் கேப்பில் உங்களுக்கு இன்னும் இருக்கிற மாதங்களில் வந்து நீங்கள் படித்தாலே போதுங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாங்க. இப்போவுமே இருந்து நீங்கள் படிச்சுட்டு இருந்தால் போலாமே இந்த எக்ஸாமினேஷன் வந்து நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். இந்த இந்த எக்ஸாமினேஷனோட சிலபஸ், இந்த எக்ஸாமினேஷனோட அடுத்தடுத்த அப்டேட் எல்லாம் வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு மொபைலில் வருங்க.